ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கட்லா மீன் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆகிடுச்சு. இப்போ 2 கிலோ அளவு மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். கட்லா மீன் இதில் நல்லா பீஸாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிட போகிறேன் வறுக்கிறதுக்காக. இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி கலந்து ஊற வச்சிட போகிறேன். அதுக்கப்புறமா தான் இதை வறுக்க போகிறேன். இதை வேறு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு, 4 பல் பூண்டு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இந்த விழுது இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்க போகிறோம். விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு 1 கிலோ மீனுக்கு 100 கிராம் அளவு புளி வைப்பேங்க. நான் 100 கிராம் அளவு புளி எடுத்து கரைச்சிக்கிட்டேன். அதிலேயே தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதிலே அரைச்சி வச்ச விழுதும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நல்லா காரம் சுருக்குன்னு வேணும்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு கலராகவும் நல்லா காரமாகவும் இருக்கும். இதுவும் நல்லா காரமாக இருக்கும் வீட்டில் அரைச்ச தூள். இப்போ கரண்டி வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கிறேன். குழம்பு கூட்டி வச்சாச்சு. இது நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் மிளகாய் தூள்லாம் கட்டி கட்டி ஆகிடும். அதெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம் மீன் குழம்புக்கு. இதில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து தாளிச்சிட்டு ஒரு முழு பூண்டை உரித்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வடகம் இருந்தால் போட்டு தாளிங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த கூட்டி வச்ச குழம்ப இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மிளகாய் தூள்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரணும். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது வரைக்கும் நம்ம நல்லா குழம்பு சுண்ட விடணும். மீன் குழம்பு ஒரு சிலருக்கு கட்டியாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு கொதிக்க விட்டுட்டு மீனை சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு மீன். இப்போ ஒரு ஒரு துண்டாக எடுத்து மீன் அதில் சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சா போதும். நல்லா கொதித்து வரணும் குழம்பு. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். மீன் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம இறக்கிக்கலாம். மீன் சேர்த்த உடனே இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா உள்ளே அமுத்தி விட்டுருங்க குழம்பு உள்ளே. 10 நிமிஷம் பொறுத்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மீன் வெந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சூப்பரான கட்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி மீன் குழம்பு செய்வீங்கன்றதும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.